ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயின் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. அவ பேசவே மாட்டாளான்னு நினைச்சேன். இன்னைக்கு இவ்வளவு அழகா பாடுறா. 99% பண்ணவே முடியாதுன்னு சொல்ல சான்ஸ் இருந்தும் 1% நாங்க ட்ரை பண்றோம், இது பெண் குழந்தை, நாங்க ட்ரை பண்ணுவோம்னு பண்ணாங்க.
இவங்க இருக்கிறது வந்து எல்லாமே யானைக்காடுங்க சார். இன்னைக்கு வந்து படுத்த படுக்கையா இருக்கிறவங்க வந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து பக்கத்துல இருக்கிற பிரைமரி ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க சார்.
என் பேர் சரண் வித்யா, பாப்பா பேர் கனிஷ்கா. நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து வரோம். பாப்பாக்கு வந்து 3 வயசு இருக்கும்போது டாக்டர் கிட்ட போனோம். அவங்க சரியா பேசல. செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது காது கேட்கல, 2 காதுமே கேட்கல அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் போனோம். அங்கே வந்து இந்த காக்லியர் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கு வந்து 17 lakhs to 18 lakhs ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது பண்ணிட்டு 1 இயர் வந்து ஆடிட் வெர்பல் தெரப்பி கொடுக்கணும், அந்த தெரப்பிக்கு 2 லேக்குக்கு மேலே செலவாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஒரு டாக்டர் சொன்னாங்க, இது வந்து கோயம்புத்தூர் ஜிஹெச்ல வந்து ஃப்ரீயாவே பண்றாங்க, காப்பீட்டு திட்டத்து மூலியமா பண்ணிக்கலாம், கலைஞர் காப்பீட்டு திட்டத்து மூலியமா நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க அங்க போனோம். எல்லாமே அவங்க எங்களுக்கு ஃபுல்லா எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஆக்சுவலா சர்ஜரியிலேயே ஒரு சின்ன இஷ்யூ இருந்தது. டாக்டர் வந்து பண்ணினாலுமே 99% வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சொன்னாங்க. ஆனா ஜிஹெச்ல வந்து அதே தான் சொன்னாங்க. பட் என்ன சொன்னாங்கன்னா, இது பெண் குழந்தையா இருக்கிறதுனால நம்ம அப்படி விட முடியாது, நாங்க ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. பண்ணி 1 இயர் ஃப்ரீயாவே ஆடிட் வெர்பல் தெரப்பியும் கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து கனிஷ்கா நல்லா பேசுறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க, நார்மல் ஸ்கூல்.
இன்னைக்கு வெர்பல் தெரப்பி மூலமாக கனிஷ்கா நீங்க பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. ஒரு சில வார்த்தைகள் பேசுறீங்களா? Will you say hi to everybody? சொல்லுங்க ப்ளீஸ்.
இப்போ நாங்கள் நல்லா ஸ்கூலுக்கு போகிறேன், நான் நல்லா படிக்கிறேன், சூப்பராக படிக்கிறேன். கோயம்புத்தூரில் ஜிகேஷுக்கும் உங்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஓ, நீங்க பாட்டு பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டேனே, பாட்டு பாடுவீங்களா?
நல்லா பாட்டு பாடுவீங்களாமே?
ஒரு 2 வரி பாடலாமா? பாடுங்க. என்ன பாட்டு பாட போறீங்க? பாடுங்க.
ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயின் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, சின்ன முயலே மேல கொட்டு, சிங்க குட்டியே தாளம் தட்டு, எல்லாருக்கிட்ட ஆடிக்கிட்ட ஏழிலோ பாடிக்கிட்ட, ஒண்டா கட்டா சேர்ந்துக்கிட்டு, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
This is huge. This is big. பெரிய கைத்தட்டல் கனிஷ்காக்காக எல்லாரும் சேர்ந்த மாதிரி கொடுங்கம்மா.
ஆக்சுவலா
Come on, everybody together. Kanishka, so proud of you தங்கம்.
அம்மா ஸ்டார்டிங்ல மகள் பேச மாட்டேங்கான்னு ஃபீல் பண்ணீங்க. இப்போ இவ்வளவு பேர் முன்னால பாடவே செய்றா. இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. அவ பேசவே மாட்டாளான்னு நினைச்சேன், இன்னைக்கு இவ்வளோ அழகா பாடுறா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப Thanks சொல்லிக்கிறேன் நான்.
வாழ்த்துக்கள் மேம்.
ஜிஹெச்ல வந்து Saravanan sir, Ali Sultan sir team தான் சார் இவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்றேன். பண்ண முடியாது, 99% பண்ணவே முடியாதுன்னு சொல்ல சான்ஸ் இருந்தும் 1% நாங்க ட்ரை பண்றோம், இது பெண் குழந்தை நாங்க ட்ரை பண்ணுவோம்னு பண்ணாங்க. அவங்களுக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்றேன்.
எந்த ஜிஹெச் இது? Coimbatore GH.
Coimbatore GH, Coimbatore GH.
Fantastic, super.
ஆக்சுவலா அரசு மருத்துவர்களுடைய பங்கு ரொம்ப பெருசு. அது இது போல விஷயங்களை பேசும்போது நமக்கு இன்னும் புல்லரிக்கக்கூடிய மொமெண்டா கூட வருது. ஒரு பிள்ளை பேசவே முடியாது இந்த காலகட்டத்தை தூக்கி இன்னைக்கு ஒரு பொண்ணு அழகா பாடுறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் முன்னால பாடுறாங்கன்னா சாதாரண விஷயமா? எவ்வளவு பெரிய விஷயம். அரசு மருத்துவர்கள் எங்க இருந்தாலும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக கோயம்புத்தூர் ஜிஹெச்ல கூடிய அனைத்து அரசு மருத்துவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ட் டாக்டர் பூங்கொடி அவர்கள் இங்க இருக்காங்களா? ஓகே, டாக்டர் பூங்கொடி அவர்கள் அவங்களுடைய டாக்டரும், அவங்களுக்கும் ஒரு பெரிய பெரிய thank you. பூங்கொடிமா, நீங்க சொல்லுங்க.
என்னுடைய பேர் பூங்கொடி. என் ஊர் வந்து கொடகரை. நாங்கள் வந்து மலைவாழ் மக்கள். நான் 8ஆம் கிளாஸ் வரையும் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து 23ல் ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு. என்னால் படுத்து படிக்கதான் இருந்தேன். என்னால் எழக்கூட நிற்க முடியல, எழ முடியல, உட்கார முடியல, ஒன்றுக்கு போக கூட என்னால் முடியாமல் இருந்தது. அப்புறம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமனார், எங்கள் அத்தை எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. என் மருமக இப்படி ஆயிட்டாலே எப்படி இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்த நிமிஷத்தில் வந்து மக்களை தேடி மருத்துவ அந்த ஸ்கீம்லேருந்து ஒரு சார், சூர்யா சார்ன்றவங்க வந்தாங்க. வந்து நீ வாழ்க்கையை உன் கையில் தராம நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லி என் கூட பேசினாங்க. என் குடும்பத்துக்கிட்ட பேசினாங்க. பேசி அப்புறம் எனக்காக கைக்கான பயிற்சி கொடுத்தாங்க, காலுக்கான பயிற்சி கொடுத்தாங்க. இப்போ எனக்கு இப்போ அந்த மாதிரி செஞ்சனால இப்போ என் வாழ்க்கையே மாறிடுச்சு. இப்போ நான் நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் நல்ல நிலைமையில வந்துட்டேன். என் குடும்பமே நல்லா இருக்கு. என் வாழ்க்கையே இப்போ என் கையில வந்து மறிக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அந்த சூர்யா சார் எங்க இருக்காங்க? சார் மைக் கொடுங்க.
வணக்கம்.
ஆக்சுவலா அந்த அம்மா சொல்லும் போது நடக்கவே முடியாம ரொம்ப சிரமமான கண்டிஷன்ல இருந்தேன் அப்படின்னாங்க.
ஆமாங்க சார்.
முதல்ல வரும் பொழுது அவங்களுக்கு என்ன சிரமம் இருந்தது, அவங்க வீட்டுல எப்படி இருந்தாங்க, இப்ப அவங்க நல்ல நிலைமையில பார்க்க முடியுது. பட் தொடக்க நிலை எப்படியாக இருந்துச்சு, அரசு முகாம் எப்படி அதுக்காக உதவுச்சு?
ஆமாங்க சார். என்னோட பெயர் வந்து சூர்யாங்க சார். நான் வந்து எண்முறை மருத்துவராக இருக்கேன், ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கேன் மக்களை தேடி மருத்துவமனை. என்னோட வட்டாரம் வந்து தளிங்க சார். அதில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யங் ஸ்ட்ரோக்குங்க சார். 23 வயசு தான் ஆகுது இவங்களுக்கு.
ஸோ லெஃப்ட் சைடு வந்து கம்ப்ளீட்டாக பேரலைஸ் ஆயிருச்சுங்க சார். அவங்க வந்து பெட்ரிடனாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய மருத்துவ வசதிகள்லாம் நம்ம அவங்க செலவு பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ வசதிகள்லாம் இவங்க கிட்ட கிடையாது. ஸோ ரொட்டீனாக நாங்கள் வந்து இவங்க இருக்கிறது வந்து எல்லாமே யானைக்காடுங்க சார். ஸோ ரொட்டீனாக நாங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் இவங்களுக்கு எல்லாமே போயிட்டு இவங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கணுமோ, எந்த பவர்லேருந்து ஆரம்பிக்கணுமோ ஒவ்வொன்றா இவங்களுக்கு பொறுமையாக உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்களும் பண்ணி இவங்களை எல்லாமே பண்ண வச்சதுனால இன்னைக்கு வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க வந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து பக்கத்தில் இருக்கிற பிரைமரி ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க சார். அந்த அளவுக்கு இவங்களை வந்து நாங்கள் வந்து இது பண்ணி விட்டுருக்கோங்க சார், மக்களை தேடி மருத்துவம் ஸ்கீம் மூலமாக. ஸோ வீட்டில் சும்மா இருந்தவங்க இப்போ பக்கத்தில் இருக்கிற வாலண்டரியாக போய் நான் குழந்தைங்களுக்கு என்னால் முடிஞ்சதை சொல்லித்தரேன் அப்படின்னு 2 கிலோமீட்டர் நடந்து போய் ஸ்கூலில் போய் இப்போ அவங்க டீச் பண்ணி கொடுத்துருக்காங்க சார் குழந்தைங்களுக்கு.
இப்ப அவங்க டீச்சரா இருக்காங்க. முடியவே முடியாது அப்படின்னு இருந்தவங்க இன்னைக்கு போய் நிஜமாக்குறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். டு you doctor, இன்னொரு மிகப்பெரிய கைத்தட்டல். Thank you so much.